குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து இரண்டரை ஆண்டு காலம், குரு வந்து ஒரு வருட காலம், ராகு கேது ஒன்றரை வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது ப அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து ரெண்டே கால் டு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது நாற்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ப பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்ப இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்ப சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து one and half years, one year, two and half years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, ஆஹ் நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மீன ராசி நேயர்கள், மீன ராசி நேயர்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கழுவுற மீன்ல நழுவுற மீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைப்பா தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க ராசி சிம்பிளே பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மீன் அப்படி ஒரு மீன் இருக்கும். ரெண்டு திக்குலையும் போகக்கூடிய மனநிலை இருக்கும். இந்த பக்கம் போறதா இந்த பக்கம் போறதா அப்படிங்கிற ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது. அதே மாதிரி அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து ரொம்ப இமோஷ்னலி கனெக்ட் ஆவாங்க. ஒரு ஜலராசி எப்படி கடகராசி இமோஷ்னலி கனெக்ட் ஆகுறாங்களோ அதற்கு அடுத்தபடியா கனெக்ட் ஆகுறது மீனராசியா தான் இருப்பாங்க. ரொம்ப லவ் அண்ட் பாண்டிங் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லார்கிட்டையும் ஈஸியா ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணிடுவாங்க. எல்லாரோடையும் இமோஷ்னலி கனெக்ட் ஆகிடுவாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சுடிச்சு போய் செய்வாங்க, உடனே அந்த வேலைகளை செய்வாங்க. அதே சமயத்துல அவங்க ப்ரொஃபஷன், அவங்களுடைய சுயம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா நம்ம கொடுக்குற கைடன்ஸை அவங்க கேரே பண்ண மாட்டாங்க, பெருசா அலட்டிக்கவே மாட்டாங்க. இது இருக்கு இப்படி செய்ய அப்படின்னு சொன்னா கேட்டுக்குவாங்க, ஆனா அதை செய்ய மாட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா என்ன இருக்கோ அதை பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு ஏன்பா அப்படி பண்ண அப்படின்னு கேட்டாக்கா அப்ப அதனால என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுல ஒரு பெரிய நஷ்டமே வந்தாலும் ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு போயிடுற கேரக்டரா தான் இருப்பாங்க. ரொம்ப சில் அண்ட் கூலா இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், சில நட்சத்திரக்காரங்க அதுல வந்து பார்த்தாக்க, நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்லலை, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டபர்னா இருப்பாங்க. தான் பிடிச்ச இடத்துல அது அந்த ஸ்டாண்ட்லேயே நிற்பாங்க. அதுல இருக்கிற சாதகங்கள் இது பாதகங்கள் இதுன்னு சொன்னாலும் அதை விட்டு அவங்களால வெளியில வர முடியாது. ஓகே, நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், என் மைண்ட் செட் இதுதான், இதை தாண்டி நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டிடியூடோட தான் அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீன ராசிக்கு சனி பகவான் தன்னுடைய ஃபர்ஸ்ட் ஹவுஸுக்கே அவங்களோட ராசிக்கே வராரு. காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடமாகவும் ஆஹ் தன்னுடைய ராசிக்கு ஜென்மஸ்தானத்துக்குமே வராரு. அங்க இருந்து அவர் பார்க்கறது வந்து மூன்றாவது இடம், ஏழாவது இடம் மற்றும் பத்தாவது இடத்தை பார்க்கறாரு. அந்த அவரோட ராசியில இருந்துகிட்டு த்ரீ செவன் டென் மூணையுமே ஆக்டிவேட் பண்ணுவாரு ஒன்ல இருந்துகிட்டு. ஸோ உங்களுக்கு உங்களோட ஆட்டிடியூடு இந்த இடத்துல இப்ப சேஞ்ச் ஆகணும், அதான் அவர் கொடுத்துருவாரு இந்த சனி பயிற்சியில. ஏன்னா நீங்க அந்த ஒரு கேர்லெஸ்னஸ்ஸா பிஹேவ் பண்றீங்க இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு கத்துக் கொடுக்க போறாரு. எல்லாத்துலயும் ஒரு கான்சென்ட்ரேஷன், ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டா செயல்படணும், எந்த விதத்துல அலட்சியம் இருக்கக்கூடாது, லட்சியத்தை அடையணும்னா அலட்சியத்தை விட்டொழிக்கணும். இதை வந்து கண்டிப்பா அவர் இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு கத்துக் கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து பலாபலன்கள்னு பார்த்தா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஏன்னா விரயஸ்தானம் காலபுருஷனுக்கு விரயஸ்தானமாவும் இருக்கு, உங்களுக்கு அது ஜென்மமாவும் இருக்கு. உங்களுக்கு நிறைய கத்துக் கொடுக்க தான் வந்திருக்காருங்கும் போது நல்ல பலன்கள் அதிகமா இருக்காது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கான கெடு பலன்களாவே கொடுத்துருவாருன்னு சொல்ல முடியாது. நீங்க எந்த அளவுக்கு ஆக்டிவேஷனா ஒரு சுறுசுறுப்பா வேலைகளை செஞ்சு ஆஹ் கஷ்ட நஷ்டத்தை உணர்ந்து நீங்க பண்றீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உபஜயஸ்தானம். அதை பார்க்கும்போது நீங்க நல்ல நல்ல முயற்சிகள் பண்ணி நல்ல வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தி முன்னேறணும், லட்சியத்தை அடையணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அதற்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல கம்யூனிகேஷன் உங்களுக்கு வந்து நீங்க ஆல்ரெடி ஒரு ஒர்க்ல இருந்தாலும் சரி, ஆஹ் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, நல்ல கம்யூனிகேஷன் கொடுப்பாரு. உங்களுடைய இன்ட்ராக்ஷன், நீங்க பேசுற விதத்திலேயே வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் ஆஃபர்ஸ் ஆகட்டும், கிளைண்ட்ஸ் ஆகட்டும், கஸ்டமர்ஸ் ஆகட்டும், இல்லை உங்க கொலீக்ஸ் ஆகட்டும், உங்கள்கிட்ட நல்ல ஒரு அட்டாச்மெண்ட்லையும் ஒரு ஃபேவரபிள் ஆஃபர்ஸ் கொடுக்குற மாதிரியும் வரக்கூடிய ஸ்தானத்தை அவர் கொடுப்பாரு. அதே இடத்துல நீங்க வந்து ஒரு அலட்சியத்தினால இதை இவர்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பையும் வைப்பாரு. சோதனையா சாதனையா அப்படின்னு பார்த்தாக்க சோதனையை கடந்து நீங்க சாதனை பண்ணணும் அப்படிங்கறதுதான் இந்த சனி பயிற்சி பலன் உங்களுக்கு அமையும். அதை நீங்க எந்த அளவுக்கு கிராப் பண்ணிட்டு வரீங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட டென்த் ஹவுஸை பாக்குறாரு. டென்த் ஹவுஸுங்கிறது உங்களுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். கர்மஸ்தானம்ங்கிறது இது வரைக்கும் ஸ்திரமான தொழில் அமையல அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல உங்களுக்கு இதுதான் உங்களோட தொழில் அப்படிங்கிறத அவர் கொடுப்பாரு. அதை நீங்க முயற்சி பண்ணி அதை லாபம் ஆக்கிறதுக்கான வழிகளை நீங்க தான் பண்ணணும். நீங்க வந்து உங்க அலட்சியத்தால இழந்துடாதீங்க. அதுதான் நான் மெயினா சொல்றது க மீனராசிக்காரங்களுக்கு.
அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இருக்கு, பார்ட்னர்ஷிப் இருக்கு, ஸ்பௌஸ் அப்படின்னாக்கா, ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், நீங்க அந்த இடத்துல வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி தான் இருக்கும். அந்த இடத்துல நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்க பாண்டிங் அண்ட் லவ்வை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு you can receive the returns. உங்க ஸ்பௌஸ் கிட்ட நீங்க அன்பை கொடுத்தீங்கன்னா அன்பு கிடைக்கும். இல்லைனாக்கா அந்த இடத்துல ஒரு செப்பரேஷன் அந்த மாதிரியான விஷயங்களுக்கான நீங்களே வழிவகுத்து கொடுத்துறாதீங்க. நல்ல லவ் அண்ட் பாண்டிங்கை கொடுங்க. பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்ஸா ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா பார்ட்னர்ஸ் கிட்ட நல்லபடியா பேசுங்க. கண்டிப்பா அவங்க இல்லாம உங்களால சாதிக்க முடியாது, அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஏன்னா உங்க ஆட்டிடியூடுக்கு, மீனராசி ஆட்டிடியூடுக்கு கூட ஒருத்தர் இருக்கும்போதுதான் உங்களுக்கு பலம். தனியா தன்னிச்சையா நீங்க செயல்படும் போது சில நெகட்டிவ் பெனிஃபிட்ஸை நீங்க அடையிற மாதிரி இருக்கும். அதனால வந்து பாசிட்டிவா இருக்கணும்னா உங்க பார்ட்னர் உங்க கூட இருக்கணும் மீனராசிக்கு. ஸோ பார்ட்னர் ஆகட்டும் ஸ்பௌஸ் ஆகட்டும் எந்த விதத்துலயும் அவங்கள வந்து நீங்க ஒரு டிஸ்கரேஜ் பண்ணியோ உங்க வார்த்தையினால அவங்கள காயப்படுத்தியோ அவங்கள உங்களை விட்டு விலக வச்சிடாதீங்க. அப்படி அவங்க விலகி போயிட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். உங்க பிஸ்னஸ் ஆகட்டும் உங்க லைஃப் டைம் ஆகட்டும் எல்லாத்துலயுமே ஒரு நெகட்டிவ் பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால இதுல கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. படிக்கிற மாணவர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்ல கொஞ்சம் கே டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலையா தான் இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நான் அங்க போறேன் இங்க போறேன் அப்படின்னு போய் உங்க பேரை நீங்க கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாமினேஷன் போறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க நான் உனக்கு காமிக்கிறேன்டா அப்படின்னு சொன்னாக்க நம்பி போயிடாதீங்க. அவங்க காமிச்சு அதன் மூலமா உங்களுக்கு ஒரு கெடு பலன்கள் கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகள் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எக்ஸாம்ல காப்பி அடிக்கிறது, இந்த பிட் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. கூடா நட்பு கேடாய் முடியுங்கிறது இந்த சமயத்துல உங்களுக்கு தெளிவா பொருந்தக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு தான் சனி பகவான் வந்திருக்காரு. அதனால கூடாத நட்பெல்லாம் இருந்தாக்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடுங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு வழி பாருங்க. உங்களுக்கு வந்து கூட ஒருத்தர் எப்பவுமே ஒரு சப்போர்ட்டிவா, அதுவும் நல்ல பர்சன் சப்போர்ட்டிவா இருக்கிறது உங்க லைஃபுக்கு நல்லதாக இருக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா பைரவர் வழிபாடு. பைரவரை போய் அஷ்டம அஷ்டம காலங்கள்ல, அதாவது அஷ்டமி வருது இல்லையா, ஆஹ் தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமின்னு ரெண்டு அஷ்டமி வரும் ஒரு மாசத்துல. அந்த அஷ்டமியில போய் பால் அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்க, ஒரு மாணவ பருவத்துல இருக்காங்கன்னா அவங்க அம்மா அவங்களுக்காக அந்த வழிபாடை பண்ணுங்க. ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட் கொஞ்சம் ஒரு fifty percentage better result, fifty percentage negative impacts கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. அதனால பைரவ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான பலன் தான். நீங்க வந்து உங்க சுய ஜாதகத்துல உள்ள கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்து பலன் எடுக்கும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தும். ஜோதிட ஆலோசனை வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.